வோட்டர் டர்ன் அவுட் படி பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அபரிவிதமா வளர்ச்சி அடைஞ்ச வோட்டர் டர்ன் அவுட் கிடையாது இந்த முறை. அதுக்கு மெயின் காரணம் என்னன்னு பாக்குறோம். இப்ப நம்ம வர ரிசல்ட்ஸை வச்சும் பாருங்களேன், ஆட்சியில இருக்கிறவங்க மேல பெரிய அதிருப்தி, இவங்க இனிமே இருக்கவே கூடாது அப்படிங்கிற கோபம் அதெல்லாம் மக்கள் மத்தியில இருக்கல. சில பகுதிகளில் கண்டிப்பா மாத்தி ஓட்டு போட்டிருக்காங்க. எதிர்கட்சிகளுக்கு இன்னுமே கூட நிறைய வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. 2014 and 19ல இருந்த ஆதரவு காட்டிலும் கொஞ்சம் ஆதரவு பாஜகவுக்கு குறையுது, காங்கிரஸ்க்கு ஏறுது. ஸோ இதெல்லாம் என்ன காட்டுது அப்படின்னா 10 வருஷம் இருந்துட்டாங்கிற சலிப்பு இருக்கத்தான் செய்யுது, ஒரு போர்டம் ஃபட்டீக் இருக்கத்தான் செய்யுது, பெரிய கோபம் இல்லை. அண்ட் அதுக்கு மாற்று எதிர்கை யாரா இருக்காங்கிறதையும் யோசிச்சு அந்த மாதிரிலாம் தான் டேர்ன் அவுட் இருந்திருக்கு. எங்கெல்லாம் வந்து லோக்கல் ஃபேக்டர்ஸ், லோக்கல் கோபங்கள், லோக்கல் எதிர்பார்ப்புகள் நிறைய இருந்ததோ அங்கெல்லாம் டேர்ன் அவுட் ஜாஸ்தியா இருக்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது.